சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சென்னையின் எதிர்கால வளர்ச்சியை கொண்டு எஃப்எஸ்ஐயை அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. இதன் முக்கியத்துவம் பற்றி முழுமையாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சென்னையை பொறுத்தவரை மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த வளர்ச்சிக்கு ஈடுகொடுக்கும் வகையில் கிடைமட்டமாக நகரத்தை விரிவுபடுத்துவதற்கு பதிலாக செங்குத்தாக உயரமான கட்டிடங்களை கட்டுவது அவசியமாகிறது. இது நில பயன்பாட்டை மேம்படுத்துவதோடு பசுமை பகுதிகளை பாதுகாக்கவும் உதவும். இதனை சாத்தியப்படுத்தத்தான் எஃப்எஸ்ஐ எனப்படும் ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் அதிகரிக்கப்பட உள்ளது. எஃப்எஸ்ஐ என்பது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் எவ்வளவு கட்டுமான பரப்பளவை அனுமதிக்கலாம் என்பதை குறிக்கும் ஒரு விகிதமாகும். உதாரணமாக, ஒரு நிலத்தின் F S I two point O என்றால் அந்த நிலத்தின் பரப்பளவை போல இரண்டு மடங்கு கட்டுமான பரப்பளவை அந்த நிலத்தில் கட்ட முடியும். எஃப்எஸ்ஐயை அதிகரிப்பது என்பது அதே நிலப்பரப்பில் அதிக மாடிகளை கட்ட அனுமதிப்பதாகும். இது நகர்ப்புற திட்டமிடலில் மிகவும் முக்கியமான ஒரு கருவியாகும். அதிக எஃப்எஸ்ஐயை அனுமதிப்பதன் மூலம் ஒரே நிலப்பரப்பில் அதிக வீடுகளை கட்ட முடியும் என்பதால் நகரில் அதிகரித்து வரும் வீட்டுத் தேவை பூர்த்தி செய்யப்படும். இது மலிவு விலை வீடுகளுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். கண்மூடித்தனமாக நகரத்தை விரிவுபடுத்துவதற்கு பதிலாக திட்டமிடப்பட்ட முறையில் குறிப்பிட்ட பகுதிகளில் பெரிய வளர்ச்சியை ஊக்குவிப்பது நகரின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உதவும். சிஎம்டிஏவின் மூன்றாவது மாஸ்டர் பிளான் குறிப்பாக மெட்ரோ வழித்தடங்கள், பொழுதுபோக்கு மண்டலங்கள், வணிக மையங்கள் மற்றும் தொழில்துறை பகுதிகள் போன்ற இலக்கு மண்டலங்களில் அதிக எஃப்எஸ்ஐயை பரிந்துரைக்கிறது. அண்ணா சாலை போன்ற பரபரப்பான சாலைகளிலும் உயரமான கட்டிடங்கள் மற்றும் அடர்த்தியான சமூகங்கள் உருவாக இது வழிவகுக்கும். டிஓடி டிரான்சிட் ஓரியன்டட் டெவலப்மெண்ட் எனப்படும் போக்குவரத்து சார்ந்த மேம்பாடு இந்த திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். இது மெட்ரோ நிலையங்கள், பேருந்து முனையங்கள் மற்றும் ரயில்வே மையங்களுக்கு அருகில் கட்டுமானத்தை ஊக்குவிக்கும். இதனால் மக்கள் தங்கள் வேலை செய்யும் இடங்களுக்கு நெருக்கமாக வாழவும் பொது போக்குவரத்தை பயன்படுத்தி விரைவாக பயணிக்கவும் முடியும். மேலும் நகரின் மக்கள் தொகையில் சுமார் நாற்பது சதவீதம் முறைசாரா குடியிருப்புகளில் வசிப்பதால் குடிசை பகுதிகளை நகர்ப்புற கட்டமைப்பில் ஒருங்கிணைப்பதும் ஒரு முக்கிய அம்சமாகும். சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட குடிசை பகுதிகளில் எஃப்எஸ்ஐயை அதிகரிப்பது, வேலைவாய்ப்பு இணைப்புகளை வழங்குவது மற்றும் அத்தியாவசிய சமூக உள்கட்டமைப்பை உருவாக்குவது ஆகியவை இதில் அடங்கும். இந்த திட்டம் சென்னையின் வானுயர கனவை நிஜமாக்குவதோடு நகரை மேலும் திறமையானதாகவும் வாழக்கூடியதாகவும் நவீனமானதாகவும் மாற்றும் ஒரு தொலைநோக்கு திட்டமாக பார்க்கப்படுகிறது.